seeman வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். ஈழ விடுதலை போராட்டத்தை இழிவுபடுத்துகிற ஜாட் திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என அண்ணன் seeman அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. இது நேரடியாக மு.க. ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து அண்ணன் seeman அவர்கள் பதிவு செய்திருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் இந்த திரைப்படத்தை தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவரை நேரடியாக அண்ணன் seeman அவர்கள் வந்து டேக் செய்து இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தி மொழியில் வெளியாகியுள்ள ஜாட் திரைப்படம் தமிழீழ விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி தாயக விடுதலைக்காக போராடிய விடுதலை போராளிகளை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. வட இந்தியாவில் அயோத்தி அருகே நடக்கும் கதைக்களத்தில் கதைக்கு சிறிதும் தொடர்பின்றி யாழ்ப்பாண புலிப்படை என்ற உள்நோக்கத்துடன் பெயர் வைத்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை தவறானது போலவும் அதன் தளபதிகள் கொடூர வில்லன்கள் போலவும் கட்டமைப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. முழுக்க முழுக்க தமிழர்கள் மீதான ஒரு இன வெறுப்பாலே இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டதை எளிதில் உணர முடிகிறது. தாயக கனவுடன் சாவினை தழுவி உலகத் தமிழர்களின் உள்ளத்தில் வைத்து வணங்கப் பெறுகின்ற எம் மாவீர தெய்வங்களை அவமதிப்பதை இனியும் வேடிக்கை பார்க்க முடியாது. ஆகவே ஜாட் திரைப்படத்தையும் ஈழ விடுதலை போராட்டத்தை தவறாக சித்தரிக்கும் காட்சிகளையும் உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களைப் போல மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து ஜாட் திரைப்படத்தை உடனடியாக தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் பெரும் மக்கள் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து திரையரங்குகளை முற்றுகையிட்டு தடுத்து நிறுத்துவேன் என அறிவிக்கிறேன் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஒரு தமிழர்களுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை செய்யக்கூடிய நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அண்ணன் seeman அவர்கள் பதிவிடாத ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அந்த இயக்குனருக்கு எவ்வளவு வன்மம் இருக்கிறது அப்படின்னும் போது அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் போது ஓங்கோலில் இருந்து வந்த ஒரு இயக்குனர் அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் நம்ம கூடுதலாக பதிவு செய்யணும்னு நினைக்கிறோம்.